அருணன், பாஜக மிரட்டி அதிமுகவை கூட்டணி சேர்த்தார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டது. அப்பவும் அந்த ரெய்டு என்பதுதான் காரணமாக சொல்லப்பட்டது. இப்போ அதையொட்டி தான் அதிமுகவோட விமர்சனமும் அதோட ஒத்து போற மாதிரி தான் இருக்குன்னு பார்க்கணுமா?
இது என்னங்க வினோதமா இருக்குது. ஒரு ஒன்றிய அரசு, அரசுடைய அமைப்பு நிதி ஆயோக், அதனுடைய கூட்டத்துக்கு அரசு சார்பாக அரசு ரீதியாக தமிழ்நாடு முதலமைச்சர் பங்கு கொள்கிறார். இதுவும் பாஜகவோடு அமித்ஷாட்ட பேசி அரசியல் கூட்டணி என்று அமித்ஷா அறிவிக்க எடப்பாடியார் உட்கார்ந்து ஆமா அப்படின்னு சொன்ன அந்த அரசியலும் ஒண்ணாங்க, அந்த அரசியல் கூட்டணி நிலைப்பாடு ஒண்ணாங்க. என்னங்க வேடிக்கையா இருக்கு. ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசுறாரு, இங்கேயும் நண்பர் சீனிவாசன் அதையே சொல்றாரு. அது எப்படி ரெண்டும் ஒண்ணாங்க எனக்கு புரியல. அவங்க சொல்ற ஒரே பாயிண்ட், 3 ஆண்டுகள் போல இப்ப ஏன் போகணும், 3 ஆண்டுகள் போகல இப்ப ஏன் போகாம இருக்கணும், ஓராண்டு போனா என்ன மோசம், எனக்கு ஒண்ணும் புரியல. சென்ற ஆண்டு மிக தெளிவாக அநேகமாக இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய இதர கட்சிகள் எல்லாம், எல்லா கட்சிகளும் சேர்ந்து முடிவெடுத்து போக வேண்டாம், போகல. இன்றைக்கு இந்த ஆண்டு அப்படி முடிவெடுக்க வேண்டியதில்லை. இது போராட்டத்தினுடைய இன்னொரு உத்தி. அங்க போய் கலந்து கொண்டு அந்தந்த மாநிலத்தினுடைய உரிமை குரலை எழுப்பணும். தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும் போனாருன்னு அல்ல, காங்கிரஸ் முதலமைச்சர், தெலுங்கானா முதலமைச்சர் போயிருக்காரு, பஞ்சாப் முதலமைச்சர் ஆம் ஆத்மி கட்சி போயிருக்காரு. அதுவே ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நிலைப்பாடு எடுக்கணும். ஆனா விஷயம் வந்து உரிமை குரல் எழுப்பப்பட்டதா இல்லையா? சென்ற முறை போகாமல் இருந்து உரிமை குரல், இந்த முறை சென்ற உரிமை குரல். இன்றைக்கு முதலமைச்சருடைய பேச்சுக்கள் பூரா அந்த அங்க பேசினது, அதுக்கு பிறகு பிரதமரை சந்திச்சு நேரம் கேட்டு நம்முடைய கோரிக்கைகளை முன் வச்சது, இதுல என்ன தப்பு? அந்த கோரிக்கைகள், அந்த உரிமை குரல்கள்ல எதுல எடப்பாடியார் மாறுபடுறாரு அப்படி சொன்னாலாவது பரவாயில்ல, அல்லது இதெல்லாம் விடுபட்டு போச்சே இதெல்லாம் கேட்டுக்க வேணாம் ஐயா அப்படின்னு சொன்னா பரவாயில்ல. மாறாக ஏன் போனாரு தெரியுமா, அது ரெய்டு தான் காரணம்னா அப்புறம் வந்து எல்லாரும் ஏங்க ஒரு ரெய்டுக்காக ஒரு அரசு கூட்டத்துக்கு போனது தப்புன்னா, அப்ப இவங்களுடைய சொந்தக்காரர் எடப்பாடி சொந்தக்காரர் வீட்டுல அங்க அவங்களுடைய அலுவலகம் நடந்த எய்டுக்காகத்தான் இவர் அரசியல் கூட்டணி அமைச்சாரு என்று திமுக தரப்பு சொன்னதுல என்ன தவறு? இதெல்லாம் வந்து எவ்வளவு நியாயமற்ற ஒரு வாதங்கள். இன்னும் கூட பாருங்க, இப்ப
திரு அருணன், இப்போ கடந்த ஆண்டு நிதி ஆயோக் கூட்டத்தின் போது அதுல ஏன் பங்கேற்கல என்பதற்கான காரணத்தை சொல்லும் போது பட்ஜெட்ல தமிழ்நாடு என்ற பெயர் கூட இடம்பெறவில்லை, இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்கல என்று தெரிவித்தார். அதற்கு பிறகாக தற்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல இன்னமும் தீவிரமான ஒரு மோதல் போக்கு அல்லது முரண்பட்ட கருத்துக்கள்ல தான் மத்திய மாநில அரசுகள் இருக்கிறத வெவ்வேறு விஷயங்கள்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னும் அந்த சிக்கல் தீவிரமடைந்திருக்கும் போது இன்னும் எதிர்ப்பை காண்பிப்பார்கள் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது என்ற சூழல்ல தான் இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்வது பற்றிய விமர்சனமாக அதிமுக தரப்புல இருந்து முன்வைக்கிறாங்க.
எதிர்ப்பத்தானங்க தெரிவிச்சிருக்காரு. இப்ப பாருங்க, நண்பர் சீனிவாசன் ரொம்ப அருமையா ஒரு விஷயத்தை சொன்னார், கவனிச்சீங்களா?
3 ஆண்டுகளாக இணக்கமாக மோடி அரசோட பாஜக அரசோட இணக்கமாக இருந்திருந்தால் எவ்வளவோ சாதிச்சிருக்கலாம் ஐயா. ஆனா இவங்க அதே பாஜகவோட நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம்னு 2024 இருந்து 2026 வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தவங்க, 2026 சேர மாட்டோம்னு 2024 சொன்னவங்க, இப்ப 2025 திடீர்னு. இப்ப நீங்களே எதிர்கட்சியா இருந்த நீங்களே ஐயா பாஜக மோசம்யா, அதனோடு கூட்டணி கூடாதியா, இன்னும் தமிழ்நாட்டுல சில பிரச்சனைகள் குறித்தும் அப்ப வந்து இந்த உறவு இல்லாத காலத்துல விமர்சனம் எல்லாம் பண்ணாரு. அப்ப எனக்கு புரியல, நீங்க தானங்க சொன்னீங்க பாஜகவோட போனா மோசம்னு, இப்ப ஏன் மாத்துறீங்க? ரெண்டாவது பாயிண்ட் அடுத்து அவர் அழகா சொன்னாரு. அது என்னன்னா, ஐயா இப்ப மட்டும் போய் என்னையா சாதிக்க போறாரு? 3 ஆண்டுகளாக என்னையா புதிய திட்டத்தை கொண்டாந்து இருக்காரு மோடி அரசு கிட்ட இருந்து வாங்கி. ஆமா, ஏன் இவங்க வாங்கலன்னு சொல்றாரு, ஏன் குடுக்கல மோடி அரசு என்ன ஒரு வாக்கியம் சொன்னாரா கவனிச்சிங்களா? அவங்க கொடுக்க மாட்டாங்கய்யா, அவங்கள விமர்சிச்சிடக்கூடாது. அவர் ரொம்ப பதட்டத்தோட சொல்றாரு. மோடி அரசு விமர்சிக்கலாமா, ஒன்றிய அரசு விமர்சிக்கலாமா, அதிமுக விமர்சிக்க கூடாதுன்னு சொன்னா பரவாயில்ல. எங்க மோடி அரசு தானுங்க தரணும், தர வேண்டியது எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் தரலன்னு நீங்க சொல்றீங்க, தராதவங்களையும் சேர்த்து சொல்லணும்ல. இல்ல எது நியாயம்? இப்ப போய் அவர் கேட்கிறாரு, ஐயா வந்து 41%, அதாவது ஒன்றிய அரசினுடைய வகிப்பகிர்வுல மாநிலங்களுக்கு 41% தரணும், ஆனா 33% தான் நடைமுறையில வருதுங்கிறார். அதுக்கு நான் புரிந்து கொள்கிற மிக முக்கியமான காரணம், இந்த காலகட்டத்துல சகோதரி இதே மோடி அரசு இந்த செஸ் மற்றும் சர்சார்ஜை மட்டும் கூட்டும். அப்படி கூட்டுனா அதுல இருந்து பகிர்வு தர வேண்டியதில்லை மாநிலங்களுக்கு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா பார்த்தா 41% இல்லை. இவர் கேட்கிறாரு 41% இல்ல, இன்னும் சொல்ல போனா 50% வேணுமியா. இன்னும் ஒரு ரொம்ப எளிமையான ஒரு விஷயம், திமுக நண்பர் லேசா சுட்டி காண்பிச்சார். எங்கேயாவது இந்த கொடுமை இருக்குமா? உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு, தேசிய கல்விக் கொள்கையை ஒரு மாநிலம் அமுல்படுத்த வேண்டும் என்று எங்களால் கட்டாயப்படுத்த முடியாது. ஆனால் அதை அமுல்படுத்தாத காரணத்தினால் 2200 கோடி ரூபாயை தர மறுக்குது மோடி அரசு என்று அதே நிதி ஆயோக் கூட்டத்துல போய் அதே பிரதமருடைய முகத்துக்கு நேரே பேசியிருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். எங்க இதெல்லாம் போராட்டம் இல்லையே, எனக்கு ஒண்ணும் புரியல. போன உடனே ஆகா அவர் வந்து தமிழ்நாட்டுக்காக போகல வேற ஒண்ணுக்காக போயிருக்காரு அப்படின்னா அது என்ன நியாயம்? இல்ல இன்னொரு கேட்கிறேன், இந்த மாதிரி பாஜகவோட வந்து இப்ப அனுசரிச்சு போகக்கூடாது, அது மோசமான கட்சின்னு சொல்லுது அதிமுக. ஆனா அப்படி சொல்லுகிற உரிமை அவங்களுக்கு இல்லை, அவங்கதான் ஏற்கனவே கூட்டணி போயிட்டாங்களே. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அரசு ரீதியாக என்னுடைய உரிமை குரல் வேறு, என்னுடைய அரசியல் நிலைப்பாடு வேறு என்பதை காட்டுவதற்காக அந்த கூட்டத்துக்கு முதல் நாள் இரவு வந்து காங்கிரஸ் தலைவர்கள் போய் சந்திக்கிறாரு, சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும். அதையும் வந்து சொல்றாரு, நான் சென்றேன், உரிமை குரல் கொடுத்தேன்.
திரு அருணன், அந்த உரிமை குரல் தான் கடந்த ஆண்டு அந்த கூட்டத்தை புறக்கணித்த போதும் நிலைநிறுத்தப்பட்டது, இந்த ஆண்டும் அந்த உரிமை குரல் தான் நிலைநிறுத்தப்பட்டது.
சொன்னேன்.
அப்போ எதிர்ப்பு தற்போது இணக்கமாக அந்த உரிமை குரல் நிலைநாட்டப்படுது அப்படின்னு சொல்றீங்க. அந்த மாறுதல் தான் ஏன் அப்படின்னு கேக்குறேன்.
இணக்கம் இல்ல இல்ல தவற இல்ல இல்ல இணக்கம் இல்ல, வடிவம் மாறுதல்ங்கிறேன். எங்க நீங்க இணக்கம்ங்கிற வார்த்தைன்னா அப்ப நான் சொல்வேன் பிணக்கம்னு. இதுல வந்து இணக்கம் இல்லைங்க, உரிமையை கேட்கிறோம். எதுக்கு அப்ப என்ன அவர் பேட்டியை பார்த்தேன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ஒன்றிய அரசோடு நீங்க இணக்கமா இருந்து பெறணும். அது என்னங்க, நாங்க எதுக்குங்க இணக்கமா இருக்கணும்? எங்களுடைய உரிமையை கேட்கிறோங்க. நாங்க என்ன வரி கட்டாம இருக்கோமா? அவ்வளவு வரியும் தர்றோமா இல்லையா? உங்களுக்கு கொடுக்க வேண்டியதுதானே கேட்கிறோம்.
வரேன் சார், அடுத்து உங்கள்கிட்ட தான் வரேன்.
எங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே. அப்ப இணக்கமா இருந்தா தானே, ஏன் அதுல இக்க வைக்கிறீங்க? ஏன் வந்து அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய மோசமான அரசியலை ஏற்கணும்.
இல்ல இல்ல, இணக்கமாக இருந்தால்தான் அப்படின்னு சொல்லல, அவர் இணக்கமாக இருக்க வேண்டும் அப்படின்னு தானே சொன்னாரு.
உதாரணமாக இல்ல கொடுத்துறேன். இல்லங்க, அவர் நயினார் நாகேந்திரன் பேட்டியை பாருங்க, நான் இப்பதான் படிச்சுட்டு வர்றேன். தெளிவா சொல்றாரு, இணக்கமாக இருந்து நீங்க பெற்று தரணும் தமிழ்நாடு, அப்பதான் முன்னேறும் அப்படிங்கிறாருங்க.
இல்ல, இணக்கமாக இருந்து நிதியை பெறணுங்கிறதுக்கும் இணக்கமாக இருந்து தான் நிதியை பெற முடியும் அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
அப்புறம் என்னங்க அர்த்தம்? இல்ல
உரிமையை நிலைநாட்ட கூட்டத்துக்கு மட்டும் போயிட்டு வர வேண்டியதானே?
இல்லங்க, இருங்க
ஏன் தனியா போய் சந்திக்கிறாரு?
சரி, வரேன் வரேன்.
ஏன் தனியா போய் சந்திக்க?
ஐயா ஐயா,
இல்ல, அவரை முடிச்சட்டும்.
எல்லா முதல்வரும் தனியா போய் சந்திச்சாங்களா?
திரு ஸ்ரீகாந்த்,
ஐயா அதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல இல்ல உங்களுக்கு இல்ல
எல்லாரும் தனியா சந்திச்சாங்க.
திரு ஸ்ரீகாந்த்
அது
இல்ல இல்ல, எல்லாரும் தனியா சந்திச்சாங்க.
வரேன், திரு ஸ்ரீகாந்த் வரேன்.
இல்ல இல்ல அது ஏன் தனியா சிறப்பாக
நான்
சரி சரி, இல்ல இல்ல,
போய் அவர் சந்திச்சுட்டு வராரு?
அதெல்லாம் எல்லாம் பொய் சொல்லாதீங்க, பொய்
உங்க வாய்ப்பு
சகோதரி
சொல்லாதீங்க,
அடுத்து உங்கள்கிட்ட தான்
சகோதரி
பொய் சொல்லாதீங்க.
நான் வர்றேன்.
எல்லா எதிர்கட்சி முதலமைச்சர் சந்திச்சாங்க, பொய் சொல்லாதீங்க.
சரி திரு அருணன்,
என்னங்க இது?
ஒரு படத்தை மட்டும் பார்த்துட்டு பேசக்கூடாது.
இல்லங்க,
இல்ல திரு அருணன் அவரோட
எல்லாரும் சந்திக்கல,
இல்ல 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 இல்ல
முரசுற்ற பார்வையை வச்சிருக்கேன்.
எல்லாரும் சந்திச்சாங்க சார், எல்லாரும் சந்திச்சாங்க,
எல்லாரும் சந்திக்கல, அனைத்து
சரி
எல்லாரும்
முதல்வர்களும் சந்திக்கல,
சரி
சந்திச்சாங்க சார்.
சிறப்பு,
இல்லங்க,
சரி திரு அருணன்,
அனைவரும் சந்திக்கவில்லை,
பதில் சொல்ல விடுங்க அவரை.
பல முதல்வர் சந்திச்சிருக்காங்க.
சிலர் மட்டும்
இல்ல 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 இல்ல
சரிங்க,
சிறப்பாக போய்
படம் வந்திருக்கு,
சரி
சந்திச்சிருக்கிறார்.
சிலர்லாம் இல்ல,
இல்ல திரு
எல்லா படமும் வந்திருக்கு.
எல்லாரும் சந்திச்சாங்க.
அருணன் பேசி முடிச்சிட்டா அடுத்து உங்கள்கிட்ட தான் வரேன் ஸ்ரீகாந்த்.
சகோதரி, நான் பேசவா வேண்டாமா?
அங்கேயே நடக்குது மீட்டிங், பக்கத்து பக்கத்துல உட்காந்து பேசுறாங்க. இது ஒரு பிரச்சனையா?
பேசுங்க பேசுங்க திரு அருணன், சொல்லுங்க.
இல்லங்க, தனியா சந்திச்சா என்னங்க தப்பு? தனியா சந்திச்சு தான் என்ன கோரிக்கை வச்சேன்னு சொல்றாரு. இல்ல இப்ப உங்க சொல்றாங்கல்ல அதிமுக இடி, ஐயா இடி வந்துருச்சு, தயவு செஞ்சு காப்பாத்துங்க. இடியுடைய கடைசி ரிசல்ட் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும் சகோதரி. அவங்களுடைய இதுலயே போய் பாருங்க, இணையதளத்துல என்ன போட்டிருக்காங்கன்னு. கடைசியா கன்விக்ஷன் ரேட்டை பாருங்க, பரிதாபமா இருக்கும். நான் கேட்கிறேன், ஐயா இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் என்னை வந்து பார்த்தாரு, அந்த இடியில இருந்து எங்களை காப்பாத்துங்கன்னு சொன்னான்னு பிரதமரை சொல்ல சொல்லுங்க. ஏங்க அவங்களோட தனியா சந்தி ஒரு பாஜக நண்பர் பேசலாமா? பிரதமரை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் தனியா சந்திக்க கூடாதா? கோரிக்கை தரக்கூடாதா? என்னையா அது கொடுமையா இருக்கு? இல்ல அவர் தமிழ்நாடு கோரிக்கைக்காக போகலன்னு பிரதமர் பேச சொல்லுங்க.
சரி
என்ன இது அநியாயமா இருக்குது?
சரி,
இதெல்லாம் குற்றச்சாட்டுங்களாங்க?
கேட்போம், அவர்கிட்ட கேட்போம்.
என்ன அபத்தமா இருக்கு.
திரு ஸ்ரீகாந்த் கருணேஷ்.